ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம தேசிய மறுமலர்ச்சி என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் வந்து பார்க்க போகிறோம். சமூக சமய சீர்திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து நிறைய மூட நம்பிக்கைகள் வந்து மக்கள் கொண்டிருப்பாங்க. அந்த மூட நம்பிக்கைகள்லாம் வந்து அழிக்கணும் அப்படின்ட்டு முக்கியமானவர் வந்து நிறைய பேர் வந்து வந்திருப்பாங்க இந்த வரு இந்த நூற்றாண்டில். அதில் ரொம்ப முக்கியமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் என்பவர் ரொம்ப முக்கியமானவர். இவர் பிரம்ம சமாஜம் என்ற ஒரு சமாஜத்தை வந்து தோற்றுவித்திருப்பார், உருவாக்கியிருப்பார். இவர் பிறந்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு வரையும் வாழ்ந்திருப்பார். வங்காளத்தை வந்து சே சேர்ந்தவர். இவருக்கு பார்த்திங்கன்னா வங்காளத்தை தவிர பிற மொழிகள் எல்லாமே நிறைய மொழிகள் வந்து கற்றிருப்பார். சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம் என்ற நிறைய மொழிகளில் வந்து புலமை பெற்றிருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு சதி எனும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சதி எனும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் என்பவர் பிரபு என்பவர் வந்து சட்டம் கொண்டு வந்திருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் வந்து கொண்டு வந்திருப்பார். இதுக்கு வந்து துணையாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் வந்து முக்கிய பங்கு வகிச்சிருப்பார். வில்லியம் பெண்டிங் பிரபு கூட வந்து துணையாக நின்றிருப்பார். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்ட்டு. சதி அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பீரியடில் பார்த்திங்கன்னா கணவன் இறந்த உடனே வந்து மனைவியை வந்து அந்த தீயில் வந்து இறந் தீயில் வந்து இறங்கி இறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க அந்த காலத்து மக்கள், இந்த பீரியட் மக்கள். அந்த மாதிரிலாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை திருமணத்தை வந்து தடை செய்திருப்பார். ராஜாராம் மோகன் ராய் வந்து தடை செய்திருப்பார். அதே போல் விதவைகள் வந்து மறுமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இறக்க தேவையில்லை, மறுமணம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். நிறைய சொல்லியிருப்பார். இப்போ குழந்தைகள் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கொடுத்துருப்பார், சொல்லியிருப்பார். ராஜாராம் மோகன் ராய் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டில் பிரம்ம சமாஜம் நிறுவி ஆகஸ்ட் இருபதாம் நாள் வந்து கல்கத்தாவில் ஒரு கோவிலை வந்து நிறுவியிருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் வந்து நிறுவியிருப்பார். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டில் வந்து ஒரு கோவில் வந்து நிறுவியிருப்பார். எந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் வந்து நிறுவியிருப்பார். அந்த இடத்தில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு திருவுருவ சிலையும் வந்து இந்த கோவில் இருக்காது. எந்த ஒரு மதத்தையும் வந்து அவமதிக்க அவமதிக்கக்கூடாது, ஏளனமாக நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கோவிலில் வந்து எழுதி வச்சிருப்பார். முக்கியமான நி உரை வந்து எழுதியிருப்பாங்க, ரொம்ப முக்கியமானது. இவர் பார்த்திங்கன்னா ஒரு கடவுள் கோட்பாடு, கடவுள் என்பவர் வந்து ஒருவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ராஜாராம் மோகன் ராய் வந்து என்பவர் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் வந்து வந்திருப்பார். ராஜாராம் மோகன் ராய் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் வந்து இறந்ததுக்கப்புறம் அந்த சமாஜத்தை வந்து நி பணியாற்றியிருப்பார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர் வந்து பணியாற்றியிருப்பார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூருடைய தந்தை தான் வந்து தேவேந்திரநாத் தாகூர் என்பவர். இவர் பார்த்திங்கன்னா ஆதி பிரம்ம சமாஜம் என்ற சமாஜம், அந்த பிரம்ம சமாஜத்திலே பார்த்திங்கன்னா ஆதி என்ற